தமிழக அரசே, தமிழக அரசே, புனித வெள்ளி அன்று, புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை மூடு, மதுக்கடைகளை மூடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, புனித வெள்ளி அன்று, புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை மூடு, மதுக்கடைகளை மூடு, மதுக்கடைகளை. தமிழக அரசே, தமிழக அரசே, புனித வெள்ளி அன்று, புனித வெள்ளி அன்று மதுக்கடைகளை மூடு, மதுக்கடைகளை மூடு. தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைத்து கட்சி தலைவர் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளிலே வீரபாண்டிய பட்டணம் ஊர்நல கமிட்டியினர் மற்றும் பனிரெண்டு ஊர் கடற்கரை ஊர் நல கமிட்டியினர் மற்றும் பல்வேறு அமைப்புகளிலிருந்து நாங்கள் புனித வெள்ளிக்காக தமிழ்நாடு முழுவதும் மதுக்கடைகளை அடைக்க வேண்டும் என்று நான்காவது ஆண்டாக தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகிறோம். அதனுடைய முத்தாய்ப்பாக இன்றைக்கு வீரபாண்டிய பட்டணத்தில் வைத்து நடைபெறும் இந்த உண்ணாவிரதத்தின் வழியாக நடக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அனைத்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களும் இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்திலே அரசுக்கு கொண்டு வந்து ஏப்ரல் பதினெட்டாம் தேதி புனித வெள்ளி நாளை நீங்கள் ஏற்கனவே அரசு கொடுத்த வள்ளலார், மகாவீரர், மிலாடி நபி போன்ற சிறப்பு நாட்களுக்கு மதுக்கடைகளை அடைத்தது போல இந்த புனித வெள்ளி நாளையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் வீரபாண்டிய பட்டணத்தில் நடக்கிற உண்ணாவிரத்தின் வழியாக முதல்வர் அவர்களுக்கும் எதிர்க்கட்சி தலைவர் அவர்களுக்கும் அனைத்து கட்சி தலைவர் அவர்களுக்கும் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த உண்ணாவிரதமானது வீரபாண்டியப்பட்டணம் ஊர்நல கமிட்டியினரால் தலைமையேற்று அமளி நகர், ஆலந்தலை, ஜீவாநகர், கொம்புத்துறை, சிங்கித்துறை, புன்னக்காயல், பழையகாயல், ஏரல், குறும்பூர், ஆறுமுகநேரி, மணப்பாடு, கப்பல் மாலுமிகள் சங்கம், மகளிர் உதவி சுய குழுவினர், அன்னை தெரசா மனிதநேய இயக்கம், கப்பல் மாலுமிகள் சங்கம் வீரபாண்டியப்பட்டணம், துறைமுக கமிட்டியினர் வீரபாண்டியப்பட்டணம், துவமையார் அனைத்து பங்குகளின் மேய்ப்பு பணிக்குழுக்கள், மற்றும் பக்த சபைகள், முத்தையாபுரம் மதுவிலக்கு சபைகள் என பல்வேறு அமைப்பினர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கின்றனர். ஏறக்குறைய முன்னூறுக்கும் அதிகமான பேர் இந்த உண்ணாவிரதத்திலே கலந்து கொண்டு முதல்வர் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். ஆகவே முதல்வர் அவர்கள் இந்த சிறப்பு கூட்டத்திலே, சட்டமன்ற கூட்டத்திலே எங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு தாழ்மையுடன் பணிந்து கேட்டுக்கொள்கிறோம்.
செஞ்சு மட்டுமல்ல, இந்த உலகம் முடியும் வரையிலும் இந்த புனித வெள்ளி அன்று இந்த மதுக்கடை எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் தமிழக அரசு அதை மூட வேண்டும். புனித வெள்ளி அன்று மட்டும். இது கிறிஸ்தவருடைய அனைவருடைய கோரிக்கை. இதை தமிழக அரசு எங்களுக்கு நிறைவேற்றி தர வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஐயா.